ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோநந்தாவின் அன்பு வணக்கம். புலிப்பாணி மகரிஷி அருளிய புலிப்பாணி ஜோதிடம் 300 என்ற நூலிலிருந்து ஒவ்வொரு பாடலாக பார்த்துட்டு வரோம். அப்படி இன்றைய பதிவில் ஐந்தாவது பாடலை பார்க்கலாம். இந்த பாடலில் செவ்வாயினுடைய நிலையை 12 ராசிகளில் எப்படி இருக்கிறது, ஆட்சி, உச்சம், நீச்சம், நட்பு போன்ற அமைப்பினை இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். பாடலை பார்க்கலாம். கேளப்பா செவ்வாய்க்கு மேஷம் தேலும் கெனிதமுடன் ஆட்சி அதுவாகும் பாரு. நாளப்பா மகரமும் உச்சமாகும் நலமில்லா நீசமது கடகமாகும். தாளப்பா தனுமீனம் ரிஷபம் கும்பம் தயங்குகின்ற கோதையுடன் மிதுனம் நட்பு. பாலப்பா கால் சிங்கம் பகையாமென்று பண்புடனே போகர் என குறைத்தார் தானே. இந்த பாடலினுடைய பொருளை பார்க்கலாம். இந்த பாடலின் முதல் இரண்டு வரிகளில் கேளப்பா செவ்வாய்க்கு மேஷம் தேலும் கெணிதமுடன் ஆட்சி அதுவாகும் பாருன்னு சொல்லியிருக்கார். இந்த முதல் இரண்டு வரியில செவ்வாயினுடைய ஆட்சி வீடை சொல்றார். அதாவது மேஷம் தேலும் அப்படின்றார். மேச ராசியும் தேலும்னா விருச்சக ராசி. செவ்வாய்க்கு மேச ராசியும் விருச்சக ராசியும் ஆட்சி வீடு அப்படின்னு சொல்றார். அடுத்த இரண்டு வரிகளில் நாளப்பா மகரமும் உச்சமாகும் நலமில்லா நீசமது கடகமாகும். இந்த இரண்டு வரிகளில் செவ்வாயினுடைய உச்ச வீடு, அதாவது மகர ராசி உச்ச வீடு என்றும் நலமில்லா கடகமது நீசமாகும் சொல்லியிருக்கார். கடகராசி நீச்ச வீடுனும் மகர ராசி உச்ச வீடுன்னு இந்த வரிகளில் சொல்லியிருக்கார். அடுத்த இரண்டு வரிகளில் தாளப்பா தனுமீனம் ரிஷபம் கும்பம் தயங்குகின்ற கோதையுடன் மிதுனம் நட்பு. இந்த இரண்டு வரிகளில் செவ்வாயினுடைய நட்பு வீடு எந்தெந்த ராசின்னு சொல்லியிருக்கார். அதில் தனு மீனம் அப்படின்னா குருவினுடைய தனுசு ராசியும் மீன ராசியும், ரிஷபம் கும்பம் மற்றும் கோதையுடன் மிதுனம் நட்பு. கோதைனா கன்னி ராசியை சொல்றார். புதனுடைய கன்னி ராசியும் மிதுன ராசியும் செவ்வாய்க்கு நட்பு வீடுன்னு சொல்றார். மொத்தம் நட்பு வீடு 6 ராசியை சொல்றார். தனு மீனம் ரிஷபம் கும்பம் மிதுனம் கன்னி, இந்த 6 ராசியும் நட்பு ராசி செவ்வாய்க்குன்னு சொல்றார். கடைசி இரண்டு வரிகளில் பாலப்பா கால் சிங்கம் பகையாம் என்று பண்புடனே போகர் என குறைத்தார் தானே அப்படின்ற இந்த வரியில செவ்வாயினுடைய பகை வீட்டை பற்றி சொல்றார். அதாவது கால் சிங்கம், சிங்கம்னா சிம்ம ராசி, கால் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து துலா ராசியை சொல்றார். சுக்கிரனுடைய துலா ராசியும் சூரியனுடைய சிம்ம ராசியும் செவ்வாய்க்கு பகை வீடு என்று சொல்லி போகர் என குறைத்தார் தானே அப்படின்னு சொல்றார். போகர் புலிப்பாணி மகரிஷிக்கு சொன்னதை அவர் வந்து நமக்கு சொல்றார். இது இந்த பாடலினுடைய பொருள். இந்த பாடல்ல இந்த செவ்வாயினுடைய நிலையை கொடுத்துருக்கிறதுல நான் என்ன பார்க்குறேன்னா, ஒரு சின்ன வேறுபாடு நம்ம நடைமுறை ஜோதிடத்தில் நம்ம கடைபிடிக்கிறதும் புலிப்பாணி மகரிஷி சொல்லியிருக்கிறதுலையும் ஒரு சின்ன வேறுபாடு என்னன்னா, செவ்வாய்க்கு புதனுடைய வீடு வந்து அதாவது கோதையுடன் மிதுனம் நட்புன்னு சொல்லியிருக்கார். ஆனால் நம்ம நடைமுறை ஜாதகத்தில் செவ்வாய் வந்து புதனுக்கு பகையா, அதாவது புதனுடைய வீடு வந்து மிதுனமும் கன்னியும் பகைன்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் இவர் வந்து நட்பு வீடு, கோதையுடன் மிதுனம் நட்பு அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் இவர் வந்து புலிப்பாணி மகரிஷி வந்து பகை வீடாக சொல்றது வந்து சூரியனுடைய சிம்ம ராசியும் சுக்கிரனுடைய துலா ராசியும். ஆனால் நம்ம நடைமுறை ஜாதகத்தில் ஜோதிடத்தில் சூரியனுடைய வீடு சிம்மராசி நட்பாகவும் துலா சுக்கிரனுடையது நட்பாக தான் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, சனியோட வீடான மகரம் உச்சம் என்றும் கும்பம் நட்பென்னும் சொல்றார். இந்த சின்ன வேறுபாடு செவ்வாய்க்கு மிதுனமும் கன்னியும் நட்பு வீடுன்னு இந்த பாடல்ல போகர் தனக்கு சொன்னதா அவர் இந்த பாடல்ல குறிப்பிட்டிருக்கார். இது இந்த பாடலினுடைய பொருள். அடுத்த பாடல்ல புதனுடைய நிலையை பார்க்கலாம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.